ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி கிட்ட சண்டை போட்டுட்ருக்காரு. நீ பண்ணது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் நம்ம ஒன்றும் சேர்ந்து வாழ போகிறது கிடையாது, இன்னும் 8 மாதம் தான் நீ இந்த வீட்டில் இருக்க போகிற, இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி உனக்கு என்ன அக்கறை அப்படிங்கிற மாதிரி விஜய் கேட்குறாரு. தப்பு தாங்க, நான் உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி மருமகளாகவும் இருக்கணும், அப்பப்போ வந்து நான் இந்த வீட்டு மருமகள் இல்லைங்கிறதையும் நீங்கள் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. இந்த இதுவே எனக்கு தேவை கிடையாது, நான் இப்போவே கிளம்புறேன், 8 மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் என்ன ரீசன் சொல்லணும் அப்படிங்கிற கவலையும் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. கீழே போய் தாத்தா கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க. தாத்தா வந்து நீ என்ன இருந்தாலும் நீ பண்ணது தப்பு காவேரி, நீ என்கிட்ட இதை சொல்லிட்டு பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாரு. பாட்டி இருந்துட்டு, நீ ஏன்டா விஜயை கல்யாணம் பண்ணன்னு இருக்கு எனக்கு, அதுக்கு முன்னாடி அவன் கல்யாணம் பண்ணலங்கிற ஒரு பிரச்சனை தான், நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்புறம் வீடே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு திட்டுறாங்க. தாத்தா சும்மாரு அப்படிங்கிறாரு. இப்படியே தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்கன்னு பாட்டி வந்து கோவப்படுறாங்க. நீ என்ன இருந்தாலும் கொடைக்கானல் நடந்ததை என்கிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அவருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. என்கிட்ட ஏன் சொல்லலை அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. தெரிஞ்சால் மட்டும் என்ன பண்ணியிருக்க முடியும் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் நீ இதை என்கிட்ட சொல்லியிருக்கணும், நீ இப்போ பண்ணி இந்த தைரியத்தில் உனக்கு பாதி தைரியம் இருந்திருந்தால் போதுமே, என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, என்ன இருந்தாலும் நீ பண்ணது தப்பு தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் உள்ளே போயிடுறாங்க. அடுத்த சீனில் ராகினி அவங்க அம்மா அழுதுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஜய் அவங்க அப்பா அங்கே இருக்காங்க. அஜய், நீ அழாத ராகினி, என்ன நடந்தாலும் சரி நான் உன்னை கைவிட மாட்டேன், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறாரு. ராகினி மனசுக்குள்ளேயே நான் என்னமோ இவன்கிட்ட வாழ்க்கை பிச்சை கேட்குற மாதிரி பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. அஜய் அப்பாவும் கவலைப்படாதம்மா, அப்பாவை எப்படியாவது வெளில கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறாரு. என்கிட்ட வந்து ஆறுதல் சொல்லுங்கள், இந்த பிரச்சனையெல்லாம் பண்ண காவேரி இன்னும் உங்கள் வீட்டில் தானே இருக்கா, அவளை வெளில அனுப்ப முடியலல்ல உங்களால் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து கோவப்படுறாங்க. இப்படிலாம் பேசாதுன்னு ராகினியோட அம்மா சொல்கிறாங்க. அஜய் அப்பா இருந்துட்டு பரவாயில்ல விடுங்க பேசட்டும், உண்மை தெரியாமல் பேசாதம்மா, அவளை நிற்க வச்சு நாங்கள் எல்லோரும் கேள்வி கேட்டு தான் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நிற்க வச்சு கேள்வி கேட்டால் எல்லாம் சரியாக போயிடுச்சு, அவளை உங்களால் வெளில அனுப்ப முடியலன்னு ராகினி சொல்கிறாங்க. இப்போ நமக்கு அது முக்கியம் இல்லைம்மா, கல்யாணம் நடக்கிறது தான் முக்கியம், அந்த கல்யாணம் தான் நடக்கக்கூடாதுன்னு அவன் நினச்சா, நிச்சயதார்த்தம் ஒன்றும் வேணாம், பொண்ணு மாப்பிள்ளையும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது என்ன பண்ணிட முடியும், நம்ம நேரடியாக கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் அப்பா சொல்கிறாரு. அடுத்த சீனில் வந்து காவேரி வந்து திரும்பியும் வந்து விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. விஜய் வந்து திருப்பி அவங்க மேலே கோவப்படுறாரு. என்ன இருந்தாலும் நீ பண்ணது தப்பு, நீ பண்ண விஷயத்தால தாத்தா எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்னார், இந்த அசிங்க அவமானம்லாம் தேவையா அவருக்கு, என்ன நடக்குதுன்னு கூட புரியாமல் நின்றுட்டு இருந்தார். என் சித்தி எனக்காக என் வாழ்க்கையே தியாகம் பண்ணவங்க, அவங்க இன்றைக்கி என்னால் வீட்டை விட்டு வெளில போகிறேன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் பண்ணது நீ தானே, பண்ணது மட்டும் இல்லாமல் துளி கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்கிறாரு.
எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இது எதையுமே நான் எனக்காக பண்ணலை. அந்த ராகினி பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு என்கிட்டயே சொன்னா, உன்னை பழி வாங்குறதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வரப்போகிறேன்னு சொல்லிட்டு, வேற என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க, வேறு எது பண்ணி இதை என்னால் தடுத்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சும்மா ஏதாவது சொல்லி சமாளிக்காத காவேரி, நீ பண்ண தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் நீ இப்போ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி, என் மேலே தானே தப்பு, நான் இப்போ வீட்டை விட்டு வெளில போயிடுறேன், 8 மாதத்துக்கு அப்புறம் என்ன ரீசன் சொல்லி வெளில அனுப்பணுங்கிற பிரச்சனை உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. போகிறேன்னு சொல்கிற இப்படி சொல்லிகிட்டே இருக்க மாட்டா, அவள் பாட்டு கிளம்பி போயிடுவா, சும்மா அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காதன்னு விஜய் போய் படுத்துடுறாரு. காவேரி வந்து அழுதுட்டு யோசிக்கிறாங்க, நாளைக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.